தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாஜக கூட்டணியில் வெற்றி பெற்றார் திருமாவளவன், பாஜக ஆதரவில் வெற்றி பெற்றார் திருமாவளவன் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். இன்றைய தினம் திருமாவளவன் பாரதிய ஜனதா கட்சியை மதவாத சக்தி, தீய சக்தி, மனித குலத்துக்கு எதிரான ஒரு சக்தி என்று கூறுகிறார். அதை நாங்களும் அதைத்தான் சொல்கிறோம். பாஜக மனித குலத்துக்கு எதிரான சக்தி, தீய சக்தி, மதவாத சக்தி என்று நாங்களும் தான் கூறுகிறோம். ஆனால் இதை சொல்கிறதுக்கு திருமாவளவனுக்கு அருகதையே கிடையாது. பாஜகவை மதவாத சக்தின்னு சொல்கிறதுக்கு அருகதை கிடையாது, தீய சக்தின்னு சொல்கிறதுக்கு அருகதை கிடையாது, ஊழல் கட்சின்னு சொல்கிறதுக்கு அருகதை கிடையாது, மக்கள் விரோத கட்சி அப்படின்னு சொல்கிறதுக்கு அருகதை கிடையாது. ஏன்னா 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் இதே திருமாவளவன் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இணைந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் தான். 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் அன்னைக்கு திமுக தலைமையிலான கூட்டணி, திமுக, பாரதிய ஜனதா கட்சி, புதிய தமிழகம், விடுதலை சிறுத்தை கட்சிகள் உள்ளிட்ட பல கட்சிகள் இருந்தன. தமிழ்நாடு முழுவதும் ஏன் ப. சிதம்பரம் காங்கிரஸ் ஜனநாயக பேரவை அப்படிங்கிற ஒரு கட்சி வச்சிருந்தார். காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் ஜனநாயக பேரவை, ப. சிதம்பரமே அந்த பாஜக கூட்டணியில தான் இருந்தார். இன்னும் சொல்ல போனால் ப. சிதம்பரம் அவருடைய சொந்த தொகுதியான காரைக்குடியிலேயே பாஜக வேட்பாளர் ஹெச் ராஜாவை ஆதரித்து ப. சிதம்பரம் பிரச்சாரம் பண்ணார். அந்த தேர்தலில் காரைக்குடியில் ஹெச் ராஜா ஜெயிச்சு தமிழக சட்டசபைக்கு போனாப்ல. திருமாவளவன் மங்களூர் தொகுதியில் போட்டிக்கிட்டாப்ல. வெறும் 1500 வாக்குகள் வித்தியாசத்துல தான் திருமாவளவன் ஜெயிச்சாப்ல. திருமாவளவன் வெற்றி பெற வேண்டும் என்று பாஜக முன்னணி தலைவர்கள் அங்கே வந்து பிரச்சாரம் செய்தார்கள். திருமாவளவனுக்கு ஆதரவாக பாஜக முன்னணி தலைவர்கள் பிரச்சாரம் செஞ்சாங்க. பாஜக ஆதரவில் தான் திருமாவளவனே ஜெயிச்சு தமிழக சட்டசபைக்கு முதல்ல போறாப்ல. அதே மாதிரி ஹெச் ராஜாவுக்கு பிரச்சாரம் பண்ணது யாருன்னு கேட்டால் திருமாவளவன். காரைக்குடியில் போய் திருமாவளவன் பிரச்சாரம் பண்ணுறார். யாரு? பாஜகவின் மூத்த தலைவர் ஹெச் ராஜா ஜெயிக்கணும்னு சொல்லி திருமாவளவன் போய் பிரச்சாரம் பண்ணாப்ல. ஆனால் இதெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு திருமாவளவன் சொல்கிறாப்புல, பாஜக ஒரு மதவாத சக்தி, ஒரு தீய சக்தி, மனித குலத்துக்கு எதிரான சக்தி, சனாதன சக்தி. அது நாங்கள் சொல்கிறதுக்கு தகுதி இருக்குது, நீ சொல்கிறதுக்கு தகுதி இருக்கா? நீயே வந்து பாஜக கூட்டணியில் ஜெயிச்சால்தான். பாஜக கூட்டணியில் ஜெயிச்சுட்டு இன்றைக்கி வந்து தீய சக்தி, இன்றைக்கி திமுகவோட ஒட்டிக்கிட்டு இருக்கனால இன்றைக்கி தீய சக்தி அப்படிங்கிறார். இன்றைக்கி திமுகவுடைய ஏதாவது பிரச்சனை உன்னை திமுக கூட்டணியில் வெளியேற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோ, நீ என்ன பண்ணுவ? நேராக வந்து அதிமுகவில் வந்து சேர்வ. நாங்கள் அதிமுகவுடன் தான் கூட்டணி, பாஜகவுடன் கூட்டணி அல்ல, பாஜகவோடு நாங்கள் எதிரி தான், நாங்கள் எங்களுடைய கூட்டணி அதிமுகவோடு தான் அப்படின்னு சொல்லுவாப்புல.
ஆனால் பாஜக கூட்டணியில் இருக்கும். அதிமுக பாஜக கூட்டணியில் திருமாவளவன் சேருவாப்புல. ஆனால் எங்கள் கூட்டணி அதிமுகவோடு தான் அப்படின்னு சொல்லுவாப்புல. ஆக தேர்தலுக்கு தேர்தல் நிறம் மாறுவது யாருன்னு கேட்டால் இந்த திருமாவளவன் தான். 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் பாஜக ஆதரவில் வெற்றி பெற்றவர் இந்த திருமாவளவன். ஆனால் இன்றைக்கி பாஜக வந்து தீய சக்தி, மதவாத சக்தி அப்படின்னு சொல்வது வேடிக்கையான ஒரு விஷயம். இன்றைக்கி ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டுக்கு அவனுடைய திமுக போய் கூனி குறுகி நிற்கிறாப்புல, கொள்கையெல்லாம் அடகு வச்சுட்டாப்புல. இன்றைக்கி அண்ணன் எப்படி பேசுகிறாரோ அதே மாதிரி ஒரு காலத்தில் திருமாவளவன் தமிழ்நாட்டில் பேசினவர் தான். இன்றைக்கி அவருக்கு எம்எல்ஏ பதவி வேணும், எம்பி பதவி வேணுங்கிற காண்டி இன்றைக்கி தன்னுடைய கொள்கையையும் கட்சியையும் தொண்டர்களையும் கொண்டு போய் திமுகட்ட போய் அடகு வச்சுட்டு கூனி குறுகி வெக்கமான ரோசமான சூடு சொரணை எதுவுமே இல்லாமல் நிற்கிறாப்புல. அதான் வேதனையான விஷயம். இந்த 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் பாஜக ஆதரவில் தான் திருமாவளவன் வெற்றி பெற்றார் என்பது உண்மை. இதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ளணும்.